Gadget news seven, நான் உங்கள் பிரபு. இன்றைய தகவல் இந்த ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த டபிள்யூஏ WhatsApp அப்படின்ற இந்த அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனில் என்ன ஸ்பெஷல்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு WhatsApp அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ரெண்டு மொபைல் நம்பர் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த அப்ளிகேஷனோட லேட்டஸ்ட் லிங்க் நம்ம பேஜில் இருக்குது, எடுத்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நார்மல் WhatsApp மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த சைடில் இருக்க இந்த ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு மெனு ஓப்பன் ஆகும். அதில் டாப் சைடு இருக்க இந்த ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சுவிட்ச் டு அனதர் அக்கௌண்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இல்லை ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா இன்னொரு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். திருப்பி இந்த WhatsApp ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அனதர் அக்கௌண்ட்டுக்கு ஸ்விட்ச் ஆகிடும். பார்த்தீங்கன்னா இப்போ அனதர் அக்கௌண்ட் ஸ்விட்ச் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னே பேரலல் ஸ்பேஸ் அப்படின்ற அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் நம்ம டபுள் WhatsApp யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ WhatsApp லேயே இந்த ஃபெசிலிட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் செட்டிங்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்மல் WhatsApp பில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பேக்ரவுண்ட் இமேஜை சேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த டபிள்யூ மோட் செட்டிங்ஸில் போய்ட்டு ஹோம்ன்ற ஆப்ஷனில் செலக்ட் ட்ராயர் பேக்ரவுண்ட் அப்படின்னு இந்த ஆப்ஷன் இருக்கும். இதில் போய்ட்டு நீங்கள் இமேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றது மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Good luck.